அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மென் கன்வென்ஷன் டீமிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி உயர்திரு PV Saravanan அவர்கள் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆலந்தூர் மணி அவர்கள் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். செயலாளராக நம்முடைய அருள்தாஸ் ஐயா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். துணைச் செயலாளராக எம் கஜேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இன்னும் நிர்வாகிகள் அனைவரும் புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பழைய நிர்வாகிகள் சங்கத்தின் பொறுப்பிலிருந்து அகற்றப்பட்டுள்ளனர். அவர்கள் முறைப்படி அறிவிப்பு கொடுத்து ரிஜிஸ்டரிடம் அவர்களுக்கு சென்றுவிட்டது. இதன்படி சங்கத்தின் பெயரையோ அல்லது சங்கத்தின் லெட்டர் பேட், சங்கத்தின் ரப்பர் ஸ்டாம்ப் இவை எதையும் அவர்கள் இனிமேல் இந்த தேதியிலிருந்து உபயோகப்படுத்தக்கூடாது என்பது அவருக்கு வக்கீல் நோட்டீஸ் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நான் பதிவேற்றம் செய்துள்ளேன். இது அந்த அறிக்கை. புதிய தலைவர் யார், செயலாளர் யார், துணைத் தலைவர் யார் என்று முறைப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யப்பட்டு அது சம்மந்தப்பட்டவர்களுக்கு அறிவிப்பு செய்யப்பட்டுவிட்டது. சங்கத்திலிருந்து நீக்கியவர்களின் பெயர்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எதற்காக இந்த வீடியோ பதிவு என்றால், யாரும் எந்த விஷயத்தையும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக மட்டுமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லை. மக்கள் நமது யூடியூப் சேனலை ஃபாலோ செய்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மென் கன்வென்ஷன் டீமின் புதிய தலைவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளவே இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இதன்படி பதவியேற்ற அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்கும் நமது ESM Thambis YouTube channel மூலமாக அனைவருக்கும் மிக்க வாழ்த்துக்கள். அவர்களின் பணி மென்மேலும் சிறப்படைய நமது பிரார்த்தனைகள் செய்ய வேண்டுகிறோம். இதன்படி வேறு யாரும் யாரிடமும் எந்த பணமும் கொடுத்து ஏமாற வேண்டாம். யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே பணம் கொடுத்தவர்கள் யாரிடம் கொடுத்தார்களோ அவர்களிடம் சென்று கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.